Hello friends, இன்றைக்கி sunday. நம்ம வீட்டில் sunday வந்து காலைல சூப்பராக ஒரு தட்டு இட்லி மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க, இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு தான் நல்லா க்ளீன் பண்ணி மட்டன் வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டேங்க. இப்போ வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணிக்கணும். வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து குக்கர்லேயே அப்படியே வதக்கி விட்டு தாங்க மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் அதிலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இந்த ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த மாவு நல்லா சாஃப்டாக வருதுங்க இட்லி. இந்த தட்டு இட்லியுமே நல்லா சாஃப்டாக இருக்குது இதில் ஊற்றுறது. அதனால தான் வந்து மட்டன் குழம்பு வச்சு சூப்பராக ஒரு இட்லி செய்யலாம்னு தான் தட்டு இட்லி ஊற்றுறேன். இன்னும் வாழை இலையிலேருந்து கட் பண்ணி இதில் ஊற்றோம்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த இட்லி சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ண மட்டன் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எனக்கு இன்னும் இட்லியும் மட்டன் குழம்பு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு தான் வச்சு சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதில் கொஞ்சமாக வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்குறேங்க. காரத்தூள் அதிகமாக காரத்தூள் சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன்.
இதுக்கு கொஞ்சமாக இது வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளும் போட்டு நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோங்க. நல்லா வதங்கிடுது. இப்போ வந்து இந்த மட்டன் வேகிறது மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் வச்சுக்கலாம். நம்ம மட்டன் எந்த அளவுக்கு இருக்குதோ அப்படி பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சுக்கலாம். ரொம்ப வந்து விசில் வச்சோம்னா மட்டன் ரொம்ப ரப்பர் மாரி ஆகிடுங்க. அதனால ஒரு 4 விசில் வச்சுக்கோங்க. அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். அரை மூடிக்கு கொஞ்சம் கம்மியாங்க. இந்த அளவு தான் இதை திருவினேன். இதில் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இவ்வளோ தான் மீதி வச்சுருக்கிறேன். ஏன்னா ரொம்ப நிறையா ஊற்றிட்டாலும் தேங்காய் வந்து குழம்புக்கு ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி. கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கசகசா, ஒரு 3 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேங்க. இதில் நீங்கள் வந்து பொட்டுக்கடலை கூட போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இது வந்து ப்ரெஷர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குதுங்க, எடுத்துடுறேன். ஓரளவு நல்லாவே ப்ரெஷர் போயிடுது. ஆனால் ப்ரெஷர் நல்லா போனதுக்கப்புறம் எடுங்க. மட்டன் வந்து நல்லாவே வெந்துடுத்துங்க. பாருங்க, இந்த அளவு நல்லாவே வெந்துடுத்து. இப்போ அரைச்சி தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மிக்சி அரைச்ச ஜார்லேருந்து மட்டும் கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றிக்கிறேன். தேங்காய் ஊற்றி குழம்பு நல்லாவே கொதிச்சுட்டுங்க. நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம்.
நல்லா சூப்பராக வந்து தட்டு இட்லியுமே ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா சுட சுட கறி குழம்போட சூப்பராக வந்து தட்டு இட்லி டிஃபன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நல்லா சுட சுட தட்டு இட்லி கறி குழம்போட சூப்பராக வந்து இன்னைக்கு காலைல டிஃபனுங்க. சூப்பராக இருக்குதுங்க. இப்போ நல்லா சூப்பராக சுட சுட இட்லி சாப்பிட்டு அதுக்கப்புறம் லஞ்சு வேலை ஆரம்பிக்கணும். இது வந்து முட்டை வெந்துட்டுங்க. சாதமும் நல்லாவே வெந்துட்டு சாதம் வச்சுக்கலாம். எல்லாம் முடிச்சாச்சுங்க. இப்போ டயர்டாக இருக்குது. அதனால் இப்போ காலையில் சாப்பிட்டுட்டு லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் லஞ்சு ஆரம்பிக்கலாம். இது எறா பிரியாணி செய்கிறதுக்கு எறா வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் வந்து கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கார மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த இறாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நம்ம மீதி வந்து மசாலாலாம் சேர்த்து வதக்குள்ள அப்புறம் மொத்தமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்து இதை நல்லா அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து எல்லாமே வதக்கலாங்க பிரியாணிக்கு.
இப்போ வந்து எறா பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு 2லேருந்து 3 கரண்டி, சின்ன குழி கரண்டி தாங்க இது, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். அது நல்லா காஞ்சதும் ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதும் பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க செய்கிறேன், அதனால தான் வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறையா சேர்க்கக்குள்ள பிரியாணி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பெரிய சைஸ் தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். பிரியாணி எறா பிரியாணிக்கு மட்டும் கொஞ்சம் தக்காளி நிறையா சேர்த்தோம்னா தக்காளி சாதம் மாரி ஆகிடுங்க. அதனால் கொஞ்சம் வந்து கம்மியாகவே இருக்கலாம். நம்ம வெங்காயம் எவ்வளோ எடுக்கிறோமோ அதை விட கொஞ்சம் கம்மியாகவே இருக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ரசம் ஒரு பக்கமும் நான் போட்டு ரெடி பண்ணி கொதிக்க வச்சிட்டேங்க. ரசமும் கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் எறாவை அதில் சேர்த்துக்கலாம். எறா வந்து இந்தமாரி மசாலாலாம் போட்டு நம்ம பெசரி வச்சிருந்து அதில் போட்டு வதக்குனா சாஃப்டாக இருக்குங்க. எறா பிரியாணியில் சாப்பிடக்குள்ள ஒரு மாதிரி இதுவாக இல்லாமல், ரப்பர் மாரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லாவே வதங்கிறது. மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா 1 ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரசமும் நல்லா கொதிச்சிடுதுங்க. கொதித்து வந்தது கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு மசாலாலாம் சேர்த்து நல்லாவே வதங்கிடுது. இப்போ கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிரேவியாக வரணுங்க. அப்போ தான் பிரியாணி வந்து கொஞ்சம் நல்லா ஜூஸியாக இருக்கும். நான் வந்து அரை கிலோ எடுத்துருந்தேன். அரை கிலோ கொஞ்சம் கூட எடுத்துருந்தேங்க. அதில் பிரியாணி அரிசி தான் எடுத்துருந்தேன். 1க்கு 1.5 தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ மூடி போட்டு மூடி விட்டுறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம் பிரியாணிக்கு தேவையான அளவு. இப்போ வந்து ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணுறதுக்கு தயிர் வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேங்க. வெங்காயமும் கட் பண்ணிட்டேன். பிரியாணிக்கு தண்ணி நல்லாவே கொதிச்சிடுதுங்க. கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் நல்லாவே தண்ணி கொதிக்கட்டும். கொதித்து உடனே போட வேணாங்க, கொஞ்ச நேரம் நல்லாவே கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி சேர்த்துக்கலாம். இது வந்து பாக்கெட் அரிசி இல்லைங்க, நான் லூஸில் தான் பிரியாணி அரிசி வாங்கினேன். ஆனால் அதுவுமே நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா நல்லா தாங்க இருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து மத்தி மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதை கொஞ்சம் வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கொஞ்சமாக தாங்க வறுக்கிறேன். அதுக்கு மிளகாத்தூள் உப்பு எல்லாம் போட்டு பெசரி வச்சிட்டேன். இப்போ பிரியாணியுமே ஒரு பக்கம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து சிம்மில் வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். எறா வாங்கினாலே பசங்க இந்த மாதிரி தோசைக்கல்லில் வறுத்து கேட்பாங்க. அதனால் அதுவுமே நான் கொஞ்சம் போட்டு உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு பெசரி வச்சுருக்கிறேன். இப்போ மீன் வறுத்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தோசைக்கல்லில் வறுக்கிறது ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. அதனால் கொஞ்சமாக எடுத்து அது மிளகாத்தூள் உப்பு போட்டு பெசரி வச்சிட்டேங்க. இந்த மீன் மத்தி மீன் வறுக்குள்ளே இந்த பூண்டு கருவேப்பிலை எல்லா மீன் வறுக்கலையுமே நான் பூண்டு கருவேப்பிலை நசுக்கி தான் சேர்த்துவேன். இருந்தாலும் இதுக்கு வந்து இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து பூண்டு கருவேப்பிலை நசுக்கி அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. இப்போ மீன் நல்லா வெந்துடுத்துங்க. இப்போ பிரியாணி வந்து தம்மில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆகிடுது. இப்போ இறக்கி வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம அதை திறக்கவே கூடாது, அப்படியே இருக்கட்டும். நம்ம சாப்பிடக்குள்ளே திறந்துக்கலாம். இப்போ மீனுமே ரெடி ஆகிடுது. இதுக்கப்புறம் எறா பெசரி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வறுத்து எடுத்துக்கலாம் அந்த தோசைகள்லே. இதுவுமே ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க, அது ஒரு மாதிரி ரப்பராகிடும். கொஞ்சம் இதை பார்த்து சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க, சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எறாவுமே நல்லா வறுத்தாச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக நம்ம வீட்டு சண்டே சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட பிரியாணி, எறா பிரியாணிங்க, ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் நல்லா சூடான தக்காளி ரசம், பிரியாணி தொட்டுக்கிறதுக்கு ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் அவிச்ச முட்டை வந்து பெப்பர் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து கவலை மீன் வறுத்ததுக்கு நல்லா மொறு மொறுன்னு இதையும் நல்லா சூப்பராக வறுத்தாச்சு. இது வந்து எறாவும் வறுத்து வச்சுருக்கேன் தோசைக்கல்லில் போட்டு.
சூப்பராக நம்ம வீட்டு சண்டே சமையல் எல்லாமே முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.